வணக்கம். உங்களின் அகத்திய சித்தன். எது சரிங்கிற பாடத்தில் சீக்கிரம் அவசரம். ஒருத்தர் வர்றார், சார் ஒரு டென் மினிட்ஸ் டைம் இருக்குது, எனக்கு இந்த உண்மையை காட்டிடுறீங்களா அப்படிங்கிறார். இந்த மாதிரி இப்போ மைண்டு சொல்லிடுச்சு, உண்மை வந்து ரொம்ப முக்கியமான விஷயம்பா, அது கண்டுபிடிக்கிறது கஷ்டம், முயற்சி பண்ணணும் அப்படின்னா, ஓ அது யார்கிட்டயோ தெரிஞ்சவங்ககிட்ட போயிட்டோம்னா ஒரு எக்ஸ்ட்ரா செலவானா கூட பரவாயில்ல, ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயோ ஒன் ஹவர்லேயோ நான் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். அவனை உன்ன மாதிரி ஆளுங்களை தான் தேடிட்டு இருக்கிறாங்க. நான் காட்டுறேங்க, பத்தாயிரரூவா கட்டுங்க, ரெண்டு மணி நேரத்தில் யாருன்னு காட்டுறேன், உண்மை என்னன்னு காட்டிடுறேன், எல்லோரும் ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறானுங்க, நான் காட்ட முடியும் சார் அப்படின்ட்டு பத்தாயிரரூவா பில்லை வாங்கிக்குவான். அப்புறம் ஒன்றரை மணி நேரம் பேசி சாப்பாடு போட்டு அனுப்பிச்சி விட்ருவான்னு வச்சுக்கோங்க. நம்மை ஒருவர் ஏமாற்றுவதற்கு நம்ம கொடுக்குற ஒரு சிம்பிள் என்ன அப்படின்னா, நம்ம காட்டுற அவசரம். என் பிஸ்னஸ்ஸு நான் நினச்சது நடக்கலை, லாஸ் ஆயிடுச்சு சார், இப்போ கொஞ்ச காலமாக சரியாக நடக்க மாட்டேங்குதுங்க அப்படின்னு அஸ்ட்ராலஜர் காட்டுறோம். அட்டாட்டாட்டாட்டா, இது சரியா இல்லையே, இப்போ இப்படி தான் சார் நடக்கும் பாருங்கள், இந்த மாதம் இப்படி நடந்திருக்குமே, இந்த மாதம் இப்படி நடந்திருக்குமே, சரி ஆமாம் அப்படி தான் நடந்துச்சு, இப்போ என்ன இந்த மாதிரி ஒரு பரிகாரம் பண்ணிடலாம், ஒரு லட்ச ரூபா செலவாகும், அதுக்கப்புறம் ஓஹோன்னு போகும் அப்படின்னு சொன்னால் அந்த நேரத்தில் நமக்கு என்ன ஆகும், எப்பா பண்ணிடலாம், ஒரு லட்சம் தானே போயிடுச்சுன்னா இருபத்தஞ்சி லட்சம் வருது இல்லை, அதில் சமாளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுப்போம். அந்த ஒரு லட்சமும் போனது தான். அதனால் அவசரப்படாதீங்க, எதுக்குமே அவசரப்படாதீங்க, உண்மையை கண்டுபிடிக்கிறது கூட அவசரப்படாதீங்க. இப்போ ஸ்டார்ட் பண்ணுங்கள், இத்தனை நாள் தெரியாமல் இருந்ததில்ல, ஸ்டார்ட் பண்ணுங்கள், நிதானமாக போங்க. நம்ம அவசரப்படப்பட அடுத்தவங்க நம்மளை ஈஸியாக உபயோகப்படுத்திக்கிறாங்க. Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த யூடியூப் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கோர்சஸ் போட்டிருக்கோம். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, எங்களுடைய வெப்சைட் அட்ரஸ்க்கு வந்தீங்க அப்படின்னா அதில் ஃப்ரீ கோர்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா யூடியூப் கோர்சஸையும் லிஸ்ட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸை நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணி ப்ளே பண்ணலாம். நன்றி.